அன்பின் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. விவேகானந்தரின் லட்சிய சிந்தன வரிகள். குறை சொல்லி உலகை இன்னும் பலவீனம் படுத்தாதே. உலகின் குறைகள் குற்றங்கள் எல்லாம் அதன் பலவீனத்தால் விளைபகை அல்லவா? வாழ்வும் சாவும் தன்மையும் தீமையும் அறிவும் அறியாமையும் ஆகியவற்றின் கவலைதான் மாயா மாயா அல்லது பிரபஞ்சத்தின் இயல்பு. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் திறப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளிலும் பகலிலும் இரவிலும் உன்முகம் நிறுத்து. அதிலிருந்து நல் செயல்களை விளையும். கோழைதான் பாவங்களை செய்கிறான். தைரியசாலி பாவங்களை மனதில் நினைப்பது கூட கிடையாது. அது வேண்டுமா இது வேண்டுமா என யாரிடமும் கேட்காதே. வேண்டுதல் ஒரு பலவீனமாகும். சமுதாயத்தின் உள்ள மக்கள் மேன்மையடைவதே நாட்டின் முதல் தேவை. இறைஞானம் பிறகு தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். செயல் நன்று சிந்தித்தது செயல் நன்றுவதே நன்று.